Hi students, இன்னைக்கு நம்ம gk வரிசையில எக்கனாமிக்ஸ்ல இருந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போறோம். அதுதான் பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டம். ஓகே, ரொம்ப முக்கியம், கம்பல்சரி ஜிடியில் ஒரு கொஸ்டின் வந்துருது. அது ஐந்தாண்டு திட்டம் பொறுத்த வரைக்கும் நம்ம எங்க இருந்து இந்த திட்டத்தை பாரோ பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்எஸ்ஆர், சோவியத் ரஷ்யா கிட்ட இருந்து இந்த மாடலை எடுத்துக்கிட்டோம். இந்த ஐந்தாண்டு திட்டத்தை போடக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்டக்குழு, பிளானிங் கமிஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல உருவாக்கப்பட்டது. அடுத்து மொத்தமா பாத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு டேட், அதாவது ஆல்ரெடி நம்ம ஐந்தாண்டு திட்டத்தை முடிச்சிட்டோம். ஆனா மொத்தமா பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினே பதினஞ்சு வரைக்கும். ஓகேங்களா, இந்த ஐந்தாண்டு திட்டம் இருக்கும். முதல் ஐந்தாண்டு திட்டம், ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மட்டும் பார்க்கலாம். முதல் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தாறு, ஹேரட் டோமர் அவருடைய மாடல். இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா விவசாயத்தை மேம்படுத்துவது, இரிகேஷன் டெவலப்மெண்ட், மின்சாரத்தை கொடுப்பது. ஓகேங்களா, இந்த திட்டம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான திட்டம். ஆனா ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஃபெயிலியர் திட்டம். ஆனா அதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ரேபிட் இண்டஸ்ட்ரியலைசேஷன். ஓகேங்களா, தொழில்மயமாக்குதல். இதோடைய மாடல் கேட்டாங்கன்னா, மாதிரி கேட்டாங்கன்னா பிசி மஹலானோபிஸ். நீங்க கமெண்ட் பண்ண வேண்டியது நான் சொன்னது அந்த திட்டக்குழு, அதுக்கு மாற்றாக இப்ப என்ன அமைப்பு இருக்கிறது கமெண்ட் பண்ணுங்க. Thank you.